ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு நீங்கள் இந்த நாளை துவக்குங்கள். இந்த புதிய நாளுக்குரிய புதிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படி பழையவைகளை உங்களை விட்டு அகற்றுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். ஆம் பிரியமானவர்களே, வார்த்தையில் கவனமாயிருங்கள். நீங்கள் பேசுகிற வார்த்தை உங்களை யார் என்று காட்டிக் கொடுத்துவிடும். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளில் ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். சங்கீதக்காரன் இப்படியாய் ஜெபிக்கிறான், ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும், என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக என்று அவன் விண்ணப்பம் பண்ணுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, இருதயத்தின் நிறைவை வாய் பேசிவிடும். அதனாலே உங்கள் வார்த்தையில் எப்பொழுதும் கவனமாயிருங்கள். வீணான வார்த்தையோ, தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளோ, பெருமைப்படுகிற வார்த்தைகளோ உங்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வர வேண்டாம். தேவனுக்கு பிரியமான நல்ல வார்த்தைகள், சத்தியத்தின் வார்த்தைகள், மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகிற வார்த்தைகள், பக்தியை விருத்தியடைய செய்கிற வார்த்தைகள், சமாதானம் உண்டாகிற வார்த்தைகள், இப்படிப்பட்ட நல்ல வார்த்தை உண்டானால் அப்படிப்பட்ட வார்த்தைகளையே பேசுங்கள். இந்த நாவானது ஒரு சிறிய அவயம்தான். ஆனால் இந்த நாவு தவறாக பயன்படுத்தப்படும் போது தம்முடைய சரீரத்தையே, அதாவது நம்முடைய சரீரத்தையே அது கரைப்படுத்திவிடும். ஆயுள் சக்கரத்தை கூட சுட்டெரித்து விடும் என்று சொல்லி யாக்கோபு புத்தகத்திலே வாசிக்கிறோம். நாவானது நெருப்பு என்றும் அது பொல்லாங்கானது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது என்று சொல்லியும் வேதம் நம்மை எச்சரிக்கிறது. இந்த காலை வேளையில உங்கள் வார்த்தைகளை, உங்கள் நாவின் மூலமாய் வெளிப்படுகிற காரியங்களை குறித்து மிகுந்த எச்சரிக்கையோடு கவனமாய் உங்களை காத்து கொள்ளுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக குடும்பங்களிலே பிரச்சனைகள் எங்கே தோன்றுகிறது தெரியுமா? வார்த்தைகளினாலே. ஒரு சிறிய வார்த்தை அநேக குடும்பங்களை இரண்டாக பிரித்து விடுகிறது. பிராண சிநேகிதனை கூட சில தவறான வார்த்தைகள் பிரித்து விடுகிறது. இணைந்த நண்பர்கள் வார்த்தைகளினாலே பிரிந்து போகிறதை இந்த உலகத்திலே பார்க்கிறோம். கணவன் மனைவி கூட வார்த்தையின் உக்கிரத்தினாலே பிரிந்து போகிறார்கள். உங்கள் வார்த்தைகளில் கவனமாயிருங்கள். நீங்கள் தேவ பிள்ளைகள் அல்லவா? சமாதானம் உண்டாகிற வார்த்தைகளை மாத்திரம் பேசுங்கள். தேவனுக்கு பிரியமான வார்த்தைகளை பேசுங்கள். சாந்தமுள்ள வார்த்தைகளை பேசுங்கள். ஒரு நாளும் மற்றவர்கள் உள்ளம் காயப்படும்படியாக கோபமான விஷத்தன்மை உள்ள வார்த்தைகளை ஒரு நாளும் பேசாதிருங்கள். மாய்மால வார்த்தைகளை பேசாதிருங்கள். தேவன் இந்த காலை வேளையில எச்சரிக்கிறார். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். உங்கள் வார்த்தைகள் தான் நீங்கள் நீதிமானா அல்லது நீங்கள் குற்றவாளியா என்று தீர்க்கப் போகிறது. எச்சரிக்கையோடு இந்த காலை வேளையில உங்கள் நாவை காத்து கொள்ளுங்கள். மற்றவர்களிடத்தில் பேசும்போது தேவனுக்கு பிரியமான சமாதானம் உண்டாகிற, காயம் கட்டுகிற, ஆறுதல் படுத்துகிற வார்த்தைகளை பேசுங்கள். இந்த காலை வேளையில இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமான ஒரு காரியம் என்பதை அறிந்து உங்கள் நாவை காத்து கொள்ளுங்கள். உதடுகளின் வாசல் காக்கப்படுவதாக. தேவனுக்கு பிரியமானால் மற்றவர்களுக்கு சமாதானம் உண்டாகிற நல்வார்த்தைகளை பேச இந்த காலை வேளையிலே தீர்மானியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நிச்சயம் இந்த நாவை உங்களால் தேவ உதவியோடு கட்டுப்படுத்த முடியும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் எங்கள் நாவை நாங்கள் கட்டுப்படுத்த, உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ள தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. வீணான உமக்கு பிரியமில்லாத கெட்ட வார்த்தைகள் எதுவும் நாங்கள் பேசிவிடாதபடிக்கு உமக்கு பிரியமான நல்ல வார்த்தைகளையே நாங்கள் பேச எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் வார்த்தைகளில் சற்றே கவனமாயிருங்கள். ஆமேன்.